இயேசு கிறிஸ்துவினுடைய இனிய நாமத்திலே சபையார் யாவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் ஸ்தோத்திரமும். இந்த சங்கீதத்துல மேல தாவீது எழுதின மிக்தாம் என்னும் பொற்பன கீதம் அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டிருக்கு. இது என்ன பொற்பன கீதம், என்ன மிக்தாம் அப்படின்னாக்க, மிக்தாம் அப்படின்ற வார்த்தைக்கு ஒரு மீனிங் வந்து ஒரு மறைவான ஒரு மறைபொருள், மறைவான ஒரு ரகசியமான ஒரு அறிவுரை இந்த சங்கீதத்தில் இருக்கு. மிக்தாம் அப்படின்னா ஒரு மறைப்பொருள், தேவ ரகசியம் ஒளிந்திருக்கிறது இந்த சங்கீதத்துல. அதை வந்து நம்ம பார்க்கணும். என்ன ஒரு தேவ ரகசியத்தை மறைத்து இங்க வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது, தாவீதின் வாயில அப்படி என்ன போடப்பட்டிருக்கிறது. ஒரு முக்கியமான காரியம், நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கைக்கே நம்பிக்கையும் நங்கூரமா இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து இங்க தாவீது ராஜா வாயில சொல்லியிருக்கிறாங்க. அதனால இந்த சங்கீதத்துக்கு நம்ம தலைப்பு வந்து உயிர்த்தெழுதல் குறித்து தாவீதின் தீர்க்க தரிசனம் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இந்த சங்கீதத்தை படிக்கலாம். முதலாவது உயிர்த்தெழுதல் யார் தான்? இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான் முதலாவது உயிர். வேற யாரையோ நிரூபிக்கப்பட ஒரே அவர் எழுந்ததை ஓடி போறாங்க இல்லையா? அண்ணா காய்பா வீட்டுக்கு ஓடி போறாங்க. ஓடி போற லஞ்சம் கொடுக்குறாங்க. என்ன அவர் எந்திரிச்சிட்டாருன்னு சொல்லிடாதீங்கப்பா, பெட்டி பணம் வேணும் உங்களுக்கு, பணம் தரேன், என்ன சொல்லணும் நீ போய். அவர் அவங்க சீடர்கள் வந்து நைட்டோட நைட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க, பாடி சடலத்தை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லணுமே தவிர உயிர் அப்படிங்கிறதுக்கு பணம். அன்னைக்கு இருந்த கவர்னர் வீட்டில் அவங்களுக்கு பெட்டி பெட்டியா பணம் கொடுக்கப்பட்டது இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம வந்து என்ன சொல்லிட்டு இருக்கோம்? இயேசு உயிர் தெழுந்தால்னு மற்றவங்களுக்கு அறிவிச்சிட்டு இருக்கிறோம். மற்றவங்களுக்கு இயேசு கிறிஸ்துவை பத்தி மற்றவங்களுக்கு போன்ல ஷேர் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு அனுப்புங்க. நேரடியா போய் நீங்க சுவிசேஷம் சொல்ல முடியல அப்படின்னாலும் மற்றவங்களுக்கு அறிவிங்க, தெரிவிங்க, சரிங்களா? அன்னைக்கு வந்து அவனுக்கு லஞ்சம் வாங்கிட்டு போய் பொய் சொன்னானுங்க, அது நிலைச்சிச்சா? இல்லை. இது ஏற்கனவே தாவீதின் வாயில போடப்பட்டது இந்த தீர்க்க தரிசனம். இதை தான் வந்து இதனோட சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2வது அதிகாரத்துல 25 முதல் 28 வரைக்கும் இருக்கிற இது ஒரு பேதுருவோட ஒரு பிரசங்கம். இந்த பேதுருவோட பிரசங்கத்துல இந்த இடத்தை பேதுரு சுட்டி காட்டி பிரசங்கம் பண்றாரு.
இயேசு கிறிஸ்துவோட உயிர்த்தெழுதலை அவரை பாதாளத்துல விடமாட்டேன்னு ஆண்டவர் சொன்னதை இயேசு கிறிஸ்துவை பத்தி தாவீது ராஜா அன்னைக்கே சங்கீதத்துல சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பேதுரு இந்த வசனத்தை கோடிட்டு, கிறிஸ்துவின் ஆத்மா பாதாளத்தில் விடப்படுவதில்லை, அவருடைய மாம்சம் அழிவை காண்பதில்லை என்பதை முன்னறிவித்த, இயேசுவின் உயிர்த்தெழுதலை குறித்து முன்னறிவித்த அப்படின்னு சொல்லி பேதுரு சொல்றார். அப்ப எவ்வளவு ஒரு சிறப்பான சங்கீதம். இந்த பேதுருவோட இந்த பிரசங்கத்தை கேட்டுட்டு 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு சொல்லித்தர்றார், யூதர்களுக்கு மற்ற எல்லாம் வந்திருக்கிற எல்லாருக்கும் அவர் வந்து பிரசங்கத்துல சொல்றார். ஏற்கனவே தாவீது வாயில சொல்லப்பட்ட சங்கீதமா இருக்கு. அப்ப இதனோட மறைபொருள் என்ன அப்படிங்க, இயேசு கிறிஸ்து உயிரோடு எழுவார் அப்படிங்கிறத ஏற்கனவே 3000 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னது பிறகு நிறைவேறுனுச்சு. நிறைவேறினதை கண் கூட பார்த்தவங்க சொன்னாங்க, அவரோட சீடர்கள் வந்து அறிவிச்சாங்க. அதனால மக்கள் வந்து மனம் திரும்பினாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த சங்கீதத்தோட வசனங்களை நம்ம பிரித்து நம்ம பார்த்தோம்னா, முதலாவது 9வது வசனம், அதனுடைய தலைப்பு என்ன அப்படின்னா, கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. தம்மை பாதுகாக்கும்படி கடவுள் மீது நம்பிக்கை வையுங்கள், படைத்தவனை நோக்கி நம்பிக்கை கொள்ளுங்கள், படைப்புகளை நோக்கி நம்பிக்கை கொள்ள வேண்டாம். கிறிஸ்தவத்திலேயே இன்னைக்கு நிறைய வந்து படைப்புகளை நோக்கி நம்பிக்கை வச்சிருக்கிறத நிறைய நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? நிறைய இடத்துக்கு கொண்டு போய் காணிக்க போடுறது, நிறையா விக்கிரகங்கள் கிறிஸ்தவத்திலையும் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்குது. கையினால் செய்யப்பட்ட விக்கிரகங்களுக்கு நம்ம வந்து படைப்பை கொண்டு போய் செலுத்துறது, அந்த மாதிரி சூழ்நிலை இருக்கு. அந்த மாதிரி செய்யாதீங்கப்பா. கடவுள் வந்து உண்மையா எழுந்து உயிரோடு என்னைக்கு இருக்கிறவர், சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவன். அந்த படைத்தவரை நோக்கி நீங்கள் வந்து எப்பவும் வந்து பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு தாவீது ராஜா முதல் வசனத்துல சொல்றாரு. 2 முதல் 4 வரை இருக்கிற வசனங்கள் கடவுளுக்கு எப்படி ஆராதனை பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 2 முதல் 4 வரை இருக்கிற வசனங்கள்ல கடவுளுக்கு அவர் எப்படி ஆராதனை செலுத்துறாரு பாருங்க. நீரே என்னுடைய ஆண்டவர் என்பதை என்னுடைய இருதயத்தில் விசுவாசித்து நான் சொல்லுகிறேன் ஆண்டவரே. அது மேம்போக்க உதட்டுல இல்லை, என்னுடைய இருதயத்துல நீங்க தான் எங்களை படைத்தவர், அதனால உங்களுக்கு நான் ஆராதனை செய்கிறேன் அப்படின்னு சொல்லி நேரத்தை காலத்தை எதையும் பார்க்காம ஆண்டவருக்கு ஆராதனை செய்யணும். இல்லை எனக்கு வந்து இந்த ரொம்ப முக்கியமான வேலை, இந்த டைமை வந்து என்னால் மிஸ் பண்ணவே முடியாதுன்னா முதல்ல அந்த டைமை மிஸ் பண்ணி ஆண்டவரை நோக்கி பாருங்க. இந்த காரியத்தை வேற அபரிவிதமாக அவர் நடத்தி கொடுப்பார். அதுதான் இங்கே அவர் சொல்றார். என்னால் முடியவே முடியாது இன்னைக்கு இந்த காரியம் நான் மிஸ் பண்ணவே மாட்டேன்னா முதல் காரியமாக அந்த காரியத்தை மிஸ் பண்ணி அந்த நேரத்தில் பைபிள் எடுத்து வச்சுட்டு உட்காருங்க, படிங்க.
அப்படி எதனா ஒரு காரியத்தை பண்ணி பாருங்க. ஐயோ இப்போ போனால் 1500 ரூபா கிடைக்கும், 2000 ரூபா கிடைக்கும், இந்த ஒரு மணி நேரம் போனால் அப்படி அந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணுங்க. இந்த 1500 எனக்கு வேண்டாம் அப்படின்னு மிஸ் பண்ணி நீங்கள் உட்காரு பாருங்க ஆண்டவர் சமூகத்தில். இந்த 1500க்கு 3000க்கு அவர் வேற எங்கன்னா வழியை வாசலை திறப்பார். அதை நீங்கள் வந்து நல்லா உணர்ந்து பாருங்க. அதை தான் இங்கே அவர் வந்து சொல்றார், நீரே என்னை படைத்தவர், நீரே எனக்கு எல்லா சகாயமும் செய்பவர் என்று நினைத்து அவரை ஆராதனை செய்யுங்கள். வீணான பலிகளை உமக்கு செலுத்த மாட்டேன் ஆண்டவரே, ஏன்னா படைத்தவர் நீரே அப்படின்னு சொல்றாரு. வீணா நான் எதுவும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத எதனா ஒரு பலி உங்களுக்கு வந்து எதனா ஒரு காணிக்கை கொடுக்குறேன்னு தேவையில்லாம ஜெபம் பண்ணிடாதீங்க. நான் எதனா பொருத்தனை பண்ணிடாதீங்க தேவையில்லாம. அப்படி பொருத்தனை பண்ணி நீங்க வந்து தவறிடுறீங்க, அதிகமாக தவறிடுறீங்க. அதனால உண்மையை படைத்தவருக்கு அதெல்லாம் வேண்டாம். என்ன இருக்குதோ நீங்க கொடுங்க, என்ன இருக்குதோ பண்ணுங்க, அப்படி ஒரு ஆராதனை பண்ணுங்க. இரத்த பலிகளை செலுத்த மாட்டேன் அப்படின்னு அன்னைக்கே சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கும் இருக்கு சில கிறிஸ்தவத்துல ஆடு கோழி எல்லாம் வந்து வெட்டுறது இன்னமும் இருக்குது, இன்னமும் பண்றாங்க. அன்னைக்கே அவர் சொல்லியிருக்கார், ரத்த பலிகள் நமக்கு கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கார். அதுல நான் பிரியப்பட மாட்டேன் ஆண்டவரே, நீங்க பிரியப்படல, அதனால வந்து ரத்த பலி செலுத்தி உம்மை நான் ஆராதிக்க மாட்டேன் சொல்றாரு. ஆராதனைக்கு உரியவர் நீர் மட்டுமே ஆண்டவரே, அந்நிய தேவர்கள் நாமத்தை கூட நான் உச்சரிக்க மாட்டேன். ஏன் சொல்றோம் தெரியுதுங்களா? மற்ற பேர் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்நிய தேவர்களுடைய பெயர்களை சொல்ல உச்சரிக்க வேண்டாம்னு சொல்லிட்டு, ஏன்னா அதை உச்சரிக்க, ஒரு பொருளை உச்சரிக்க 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 அதுக்கு வந்து உரு ஏறுமாமா. அதனாலதான் நம்ம வீட்டில் நான் வந்து இயேசுவே வீட்டின் தலைவர்னு எழுதி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா? அதை உச்சரிக்க உச்சரிக்க அவர் வீட்டோட தலைவராக மாறிடணுமாமா இல்லைங்களா? அந்த சொல்லுக்கு பொருளுக்கு உரு ஏத்துறது சரிங்களா? இது மாதிரி நிறைய எழுதி வச்சிருப்பாங்க வீட்டில் இல்லைங்களா? ஒவ்வொரு வசனங்களை எதுக்கு எழுதி வைக்கிறதுனா அந்த வசனத்தை பார்க்க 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 நமக்கு வந்து அது மனசுல வந்து ஏறணும், உள்ளுக்குள்ளார அது நுழையணும் அப்படிங்கிறதுக்காக தான். அதனால அவர் என்ன சொல்றாரு இப்ப தாவீது ராஜா, ஆராதிக்கு உரிய பெயர் உங்களது மட்டுமே, அதனால அந்நிய தேவர்களுடைய பெயரை நான் வந்து வீணான பலி செலுத்த மாட்டேன், தேவையில்லாத பொருத்தனை வைக்க மாட்டேன், ரத்த பலி செலுத்த மாட்டேன், அதே நேரத்துல உங்க பேரை தவிர வேற நாமத்தை நான் வந்து உச்சரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, என் செல்வங்கள் எல்லாம் உலகில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும். அருமையான வார்த்தை இல்லைங்களா அது? என்னுடைய செல்வங்கள் எல்லாம், என்னுடைய செல்வம் உலகத்தில் இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும் மகாத்மான்னு நீங்க யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு பயனுள்ளதாகட்டும். ஒரு நிமிஷம் அங்க பாருங்க, ஒரு நிமிஷம் எல்லாம் அங்க ஒட்டி பாத்தீங்களா? வந்தது பாத்தீங்களா? பரிசுத்தவான்களுக்காக செய்யறதுக்காக தான் அதை ஒட்டி இருக்கு சரியா? உலகத்தில் உள்ள நமக்கு தெரிஞ்ச பரிசுத்தவான்களுக்கு என்ன செய்ய முடியுமோ, என்னுடைய செல்வங்கள் எல்லாம் நீங்க பண்ணி பாருங்க, அதுல என்னென்ன தேவை இருக்குதுன்னு ஒரு நிமிஷம் அதை படிச்சு பாருங்க. அப்ப இந்த வசனம் நமக்கு வந்து அப்படியே செயல்படும். என் செல்வங்கள் எல்லாம் உலகில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் பயனுள்ளதாக மாறுவதாக. இது என்னுடைய ஆராதனைன்னு சொல்றார் தாவீது ராஜா. அருமையான நல்ல 2 to 4 அருமையான வசனம் பாருங்க. இதுல நிறைய நம்ம கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது. ரத்த பலி பண்ண மாட்டேன், வீணான பொருத்தனை பண்ண மாட்டேன், என்னுடைய செல்வங்கள்லாம் உலகத்தில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் மகாத்மாக்களுக்கும் பயனுள்ளதாக மாறும்படி நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமம் மட்டுமே ஆராதனைக்குரிய நாமம், மற்ற தேவருடைய நாமத்தை நான் வாயில சொல்லக்கூட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இப்படி நான் ஆராதனை பண்ணுவேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. மூணாவது பாருங்க, 5 முதல் 6 வரை இருக்கிற வசனங்கள் கடவுளின் ஆசீர்வாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. இதை உணர்ந்தாதான் பண்ண முடியும். கடவுள் தனக்கு இந்த பூமியில் கொடுத்த பங்கில் திருப்தி அடைவது. அவர் இன்னைக்கு உங்களை என்ன நிலையில வச்சிருக்கிறாரோ அந்த நிலையில திருப்தி அடையுங்க. மேலும் மேலும் உயர்றதுக்கு அவர் வந்து உங்களை கைப்பிடிச்சு, அவர் கையை பிடிச்சுக்கோங்க, அவர் கூட்டிட்டு போவாரு. இன்னைக்கு உங்களுக்கு என்ன நிலை இருக்குதோ அந்த நிலையை கொடுத்து திருப்தி அடைங்க. இன்னைக்கு சைக்கிள் மட்டும் நம்மகிட்ட இருக்கலாம், திருப்தி அடைங்க. இன்னைக்கு என்கிட்ட 2 வீலர் இருக்கு, திருப்தி அடைங்க. இன்னைக்கு 4 வீலர் என்கிட்ட இருக்கு, திருப்தி அடைங்க. இதை முன்னாடி இருக்கிறதெல்லாம் நடக்காமலாம் 4 வீலர்ல கொண்டு வந்து விட்டாரு கடவுள்ல. 4 வீலர்ல கொண்டு வந்து விட்டதுக்காக சாட்சி சொன்னோம். அப்ப அதுக்கு முன்னாடி இருக்கிற நிலையெல்லாம் நினைச்சு பார்க்கணுமா வேண்டாங்களா? அப்ப இந்த லெவலுக்கு நான் வந்து இருக்கிற இடத்துல திருப்தி அடைங்க. நான் ஒரு கடை வச்சிருக்கிறேன், இவ்வளவுதான் வருமானம் இருக்கு, திருப்தி அடைங்க. அதுல அடுத்த லெவலுக்கு அவர் கொண்டு போவாரு. அடுத்த லெவலுக்காக ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு ஒரு வேலையில இருக்கிறேன், அந்த வேலைக்காக நன்றி சொல்லுங்க, திருப்தியா இருங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றார். கடவுள் கொடுத்ததுல நீங்க திருப்தியா இருங்க. ஆசீர்வாதத்தை பகிர்வதன் மூலம் சாட்சியாக வாழணும். சாட்சி சொல்றதுன்னா இனிமேல்ட்டு உங்களுக்கு கிடைச்ச ஆசீர்வாதத்தை இன்னொருத்தருக்கு பகிர்ந்துட்டு வந்து தான் சாட்சி சொல்லணும். அப்படித்தான் இந்த வசனம் சொல்லுது. சாட்சினா என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆசீர்வாதம், கடவுள் உங்களை ஆசீர்வதிச்சாரா அந்த ஆசீர்வாதத்தை நீங்க மட்டுமே வச்சுக்காத, ஒருத்தருக்கு பகிர்ந்துட்டு அப்புறம் இங்க வந்து சாட்சி சொல்லுங்க. கடவுள் கொடுத்ததுல நான் இவ்வளோ ஆசீர்வாதம், நான் மற்றவங்களுக்கு பேர் சொல்ல வேண்டியதில்லை, யாருக்கும் இவ்வளோ கொடுத்தேன்னு சொல்ல வேண்டியதில்லை. அவர் எனக்கு கொடுத்ததுல இருந்து நான் ஒருத்தருக்கு உதவி செய்திருக்கிறேன், அந்த அளவுக்கு ஒருத்தருக்கு உதவி செய்யும் அளவுக்கு என்னை கடவுள் ஆசீர்வதிச்சிருக்கிறார் அப்படின்னு சொல்றது தான் சாட்சி. வேற எதுவுமே சாட்சி கிடையாது. எனக்கு அதை கொடுத்துட்டாரு இதை கொடுத்துட்டாருன்னு சொல்றதுல எதுவுமே சாட்சியே கிடையாது. எனக்கு கொடுத்ததுல இருந்து இவ்வளோ நான் ஒருத்தருக்கு செஞ்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது தான் சாட்சி. அடுத்ததாக ஒரு 7 முதல் 10 வரை இருக்கிற வசனங்கள் ஒரு தெளிவான சிந்தனையும் ஒரு தியானமும். கர்த்தர் பேசுறதை எப்படி கேட்க முடியுது, நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி தாவீது ராஜா சொல்லியிருக்கார். கர்த்தர் பேசுறதை நான் தெளிவா கேட்கிறேன்.
அந்த சிந்தனை எனக்கு எப்படி வருதுன்னு சொல்லி அடுத்த வசனங்கள்ல சொல்றாரு பாருங்க. கடவுளின் ஆலோசனைகள் உணர்வது எனக்கு வந்து அவரை துதிக்கும் போது வருகிறது. ஆராதனை வேற, துதி வேற. மேல இருக்கிறதுல ஆராதனை, நீங்க செய்யற காரியங்கள். இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சை விட்டுட்டு போயிட்டு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை இங்க வர வரைக்கும் நீங்க என்னெல்லாம் வேலைகள் செய்றீங்களோ அதெல்லாம் ஆராதனை, சரிங்களா? நீங்க செய்யற கிரியைகள், காரியங்கள் ஆராதனை. துதி அப்படிங்கிறது நேருக்கு நேர் அவர் முழங்கால் படியிட்டு எப்படியோ ஒண்ணு படுத்து உட்காந்து நீங்க வந்து அவரை துதிக்கிறது, அவருடைய நாமத்தை துதிக்கிறது. அந்த நேரத்துல ஆண்டவர் ஆலோசனை கொடுக்குறாராம். வேதம் படிக்கிறது, வேதத்தை தியானிக்கிறது, பாட்டு பாடுறது, இந்த காரியங்கள்லாம் நீங்க வந்து செய்யும் போது அவர் வந்து உங்ககிட்ட பேசுவாராமா. அந்த நேரத்துல உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாராமா. படுக்கையிலையும் பரமனை நினைத்து கொள்வது. எனக்கு நினைக்கிறதுக்கே பகல் பூரா ஒரே வேலை அப்படின்னா டயர்டா போய் படுத்தும் போது நீங்க படிங்க, படுத்துக்கிட்டே பைபிள் படிங்க, படுத்துக்கிட்டே அதை பத்தி தியானிச்சு பாருங்க. உங்களுக்கு கிடைக்கிற வர வசனங்களை அந்த படுத்துட்டு இருக்கிற நேரத்துல நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. உங்களுக்கு வருது இல்ல, வசனங்கள் வருது, பிரசங்கம் வருது, அதெல்லாம் படுத்துட்டு இருக்கிற நேரத்துல அதை ஒரு முறை நீங்க கேளுங்க, இன்னொருத்தருக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஊழியம் பண்ணிட்டீங்க, முடிஞ்சிச்சு, கிறிஸ்துவ அறிவிச்சிட்டீங்க இல்லையா, அந்த காரியங்களை அவங்க செய்யுங்க அப்படிங்கிறார். படுக்கையிலும் நீங்க பரமனை நினைக்க வேண்டும். எந்த காரியத்திலும் கடவுளை முன்பாக வைத்து, இந்த வசனம் எல்லாருக்கும் தெரியும், மனப்பாட வசனம் இல்லைங்களா? எல்லாவற்றிலும் கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அதை உணர்ந்து இவர் தான் சொல்றாரு. படுக்கையிலையும் நான் வந்து அவரை நினைப்பேன், எல்லா நேரத்துலையும் நான் அவரை நினைப்பேன். ஏன்னா இந்த துதிக்கிற நேரத்துல தான் எனக்கு ஆலோசனை அவர் சொல்றாரு, அதனால அந்த டைமை நான் மிஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. கடவுளே உற்றத்தனை என்று அவர் வந்து உணமாற உணரும் போது தான் அவர் வந்து நமக்கு ஒரு பிடிமானம், அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையை நமக்கு தருவாரு அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்பதான் நான் வந்து உம்மோட வாழக்கூடிய ஒரு திருப்தி எனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அதை முடிக்கிறார். கடைசி 11வது வசனம், இது ஒரு தீர்க்க தரிசனமான நல்ல வசனம். நித்திய வாழ்வு குறித்து ஒரு தெளிவு. நமக்கு நித்திய வாழ்வு இருக்குதா இல்லையா, யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா, இதெல்லாம் ஏற்கனவே தாவீதோட வாயில சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம். ஜீவ மார்க்கம் என்றால் என்ன என்பதை எனக்கு தெரிவித்து நித்திய பேரின்ப வாழ்க்கை உம்மோடு உண்டு என்பதை எனக்கு உறுதி செய்த ஆண்டவரே உமக்கு நன்றி அப்படின்னு சொல்லி இந்த சங்கீதத்தை அவர் முடிக்கிறத பார்க்கிறோம். ஜீவ மார்க்கம் அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. புஸ்தகம், ஜீவ புஸ்தகம். பாஸ்டர் இன்னைக்கு சொன்னார் கம்ப்யூட்டர், எப்படியோ ஒன்று ரெக்கார்ட் ஆகுது இல்லையா, இப்படி இந்த ஜீவ மார்க்கம் அங்கே ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்குது அப்படிங்கிறத அன்னைக்கே உறுதி செய்திருக்கிறார். உங்களுக்கு என்ன ரெக்கார்ட் ஆகிருக்குதோ அதை திரும்ப ரீவைண்ட் பண்ணி பார்த்து அப்புறம்தான் வந்து கேட்டில் உள்ளே விடுவாங்க.
அதை வந்து அன்னைக்கே அவர் வந்து தாவீது ராஜா சொல்லியிருக்கிறாரு. கடைசியா இயேசு கிறிஸ்து இந்த சங்கீதத்தில் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்த்தாக்க 16ல 1-2 வசனங்களுக்கு வந்து மத்தேயு 6வது அதிகாரத்துல 25-26 சொல்றார். கடவுள் தாம்பா எல்லாம் படைச்சது. அந்த வசனம் உங்களுக்கு எல்லாம் தெரியும். பறவைகளுக்கு காக்கைகளுக்கு அவர் வந்து பிழைப்பூட்டும் போது உங்களை அவர் பிழைப்பூட்ட மாட்டாரா? படைத்தவர் அவர் தான், எல்லாத்தையும் படைத்தவர் அவர் தானே. தாவீது ராஜா தான் சொல்றார், படைத்தவர் தானே, அவரை நோக்கி பாருங்க அப்படின்னு சொல்றாரு. 16ல 10-11 வசனங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னா யோவான் 11ல 25-26, யோவான் 11ல 25-26 பணிங்க முடிச்சிடலாம். யோவான் 11ல 25-26.
இயேசு அவர்களை நோக்கி, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
ம் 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 ம்
என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிற எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான்.
ஆ ம் ஆமா, இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் அப்படிங்கிறத நீங்க விசுவாசிச்சீங்கன்னா என்றென்றைக்கும் நீங்களும் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவீர்கள். மறியாமலும் இருப்பீங்க அப்படின்னா உயிர்த்தெழுதலில் நீங்களும் பங்கு பெறுவீர்கள். ஆனா அவர் உயிர்த்தெழுந்ததை நீங்க விசுவாசிக்கணும். தாவீது அன்னைக்கே சொல்லியிருக்காரு, பேதுரு அவரோட பிரசங்கத்துல சொல்லியிருக்கிறாரு. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம், அவர் உயிர்த்தெழுந்ததை பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கும் அந்த கல்லறை ஓப்பனா இருக்குன்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதை நீங்க விசுவாசித்தீங்கன்னா நீங்களும் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவீர்கள் அப்படின்னு சொல்றாங்க. படைத்தவனை நோக்கி பார்க்கணும். இது வந்து வேதம் மட்டும் சொல்லல, புதுமறைகளிலும் சொல்லியிருக்கு. திருக்குறள்ல கூட முதல் குறள் என்ன குறளுங்க? அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகுன்னு தான் சொல்லுது. கடவுள் தான், வேற வேற ஒண்ணு கிடையாது. படைப்புகளை நோக்கி நீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லுது. எனவே நாம் இந்த சங்கீதத்தை படித்து நாம் படைப்புகளை நோக்கி பாராமல் படைத்தவனையே நோக்கி பார்ப்போம். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்பதை மற்றவர்களுக்கு நாம் அறிவிப்பவர்களாக இருப்போம். அவர் உயிர்த்தெழுந்தார் என்பதை நாம் விசுவாசிப்பதன் மூலம் நாமும் உயிர்த்தெழுதலில் பங்கு பெறுவோம். ஆமென்.